காலை நமஸ்காரம் சூரியன் சூரியன் தெரியும் சொல்லிட்டு பக்தி பார்க்கணும்னு சொல்லிட்டு வாங்க சூரிய நமஸ்காரம் செய்யலாம்.
பார்த்தீங்களா சூரியன் எப்படி தெரிகிறாரோ, ரொம்ப அழகா. இளம் மஞ்சள் வெயில், காலை கதிரவன். ஸோ எல்லாரும் காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சூரிய தரிசனம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ ரொம்ப பிரகாசிக்கிறதுனால, கொஞ்சம் கிட்டக்க இருக்கிறதுனால சூரியன் வந்துட்டு பளிச்சுன்னு தெரியல. ஸோ காலையிலேயே எல்லோரும் சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கஷ்டம், என்ன பிரச்சனை, மனசு சரியில்லைனாலும், எந்த பெருமாளாக இருந்தாலும் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். ரொம்ப மனசுக்கு அமைதி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலே. இந்த ஸ்லோகத்தை சொல்லி பாருங்க. தினமும் சொல்லுங்க, நல்லதே நடக்கும்.